வணக்கம், Megalai Samayalarai க்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப சூப்பர் சுவையான, அதுவும் ஒரு துளி எண்ணெய் கூட சேர்க்காத மட்டன் குழம்பு எப்படி சுலபமாக செய்யறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதற்காக நான் இன்னைக்கு ஒரு அரை கிலோ அளவு மட்டன் எடுத்துருக்குறேங்க. எடுத்துட்டு உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா அலசிட்டு தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் போட்டு குறைந்தது ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துக்கிறேங்க. கறி நல்லா ஊறணும், அப்போதான் சுவை அதிகமாக இருக்கும். கறி ஊறட்டும், அதுக்குள்ளே நம்ம தேவையான பொருட்களை அரைச்சிடலாம். மூன்று பெரிய வெங்காயம், மூன்று கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், மூன்றே மூன்று வரமிளகாய், பதினைந்து பல் பூண்டு, இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. காரம் ஜாஸ்தியாக வேணும்னா மிளகாய் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, நான்கு தக்காளி. எப்பொழுதும் இந்த மாதிரி கிரேவி, இந்த மாதிரி குழம்பு செய்யும் பொழுது தக்காளியை விட வெங்காயம் ஜாஸ்தியாக இருக்கணும். இதை இந்த மாதிரி விழுதாக நல்லா அரைச்சிக்கோங்க. நான் இன்னைக்கு சட்டியில் தான் செய்ய போகிறேங்க. குக்கரில் வேணாலும் நீங்கள் செஞ்சு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுதை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இரண்டு தேக்கரண்டி அளவு மிளகாய்த்தூள், ஒரு தேக்கரண்டி அளவு கரம் மசாலா, கட்டி மஞ்சள் நான் பொடிச்சு ஒரே ஒரு பிஞ்ச் எடுத்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இதை வந்து நம்ம எண்ணெயில் வந்து வதக்க போகிறதில்ல, கொதிக்க தான் வைக்க போகிறோம். இது நல்லா கொதிக்கட்டும். முதல் கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருக்கிற மட்டனை வந்து அதில் போட்டுடணுங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து கறி வேகும். பாருங்கள், இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சது. நான் அதுக்குள்ளே கறியை போட்டுடுறேன். எல்லா கறியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. நல்லா அடுப்பை ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கொதிக்க வைங்க. தலை தலைன்னு கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு வாட்டி கலந்துட்டு சிம்மில் வச்சு ஒரு தட்டு போட்டு மேலே ஒரு வெயிட்டு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கறி வந்து நல்லா வேகணும். பாருங்கள், இந்த மாதிரி அது வேகட்டும். இப்போ கறி வந்து ஒரு முக்கால் பதம் வெந்திருக்குங்க. இந்த நேரத்தில் நான் வந்து இரண்டு முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சிம்லேயே இது வெந்துட்டுருக்கட்டும்ங்க. அதற்குள்ளே நம்ம வந்து ஒரு மசாலா சின்னதாக அரைச்சிட்டு வந்துடலாம். மூன்று டீஸ்பூன் அளவு தனியா, அதாவது மல்லி விதை, கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், இரண்டு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு. இப்போது இது எல்லாவற்றையும் வந்து ஒரு கடாயை சூடுபடுத்திக்கிட்டு எண்ணெய் எதுவும் விடாமல் அப்படியே வெறுமனே ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு வறுத்துக்கலாங்க. வறுத்த மசாலாக்களை இந்த மாதிரி நம்ம இடித்து போட்டுக்கலாங்க. மிக்சியில் போடாமல் இந்த மாதிரி முடிஞ்சால் இடித்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கறி நல்லா வெந்துடுச்சு, குழம்பும் தயாராகிடுச்சு. நம்ம இடித்த மசாலாவை அதில் போட்டுடலாம். போட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடாக பரிமாறுங்க. இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பழைய சாதம், சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக நம்ம ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்காம செஞ்சுருக்குறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தமைக்கு நன்றி.